நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. ஆனால் இப்போ போடுற வீடியோ வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக கேட்டுக்கோங்க. ஏன்னா நான் வீடியோ பேச பேச நீங்களும் உங்கள் மனதில் ஒரு கணக்கை போட்டுக்கிட்டு வந்துடுங்க. போட்டுட்டு வந்து கணக்கை சரியாக நான் சொல்கிறேன்னு பார்த்துக்கங்க. ஏன்னா சின்ன சின்ன கணக்காக போடுறேன், நீங்கள் சின்ன கணக்காக நீங்கள் போட்டுக்கோங்க. பெரிய கணக்குனா உங்களுக்கு கால்குலேட்டர் வேணும், அப்படி போடணும். அதனால் ஒரு சின்ன கணக்கு சொல்கிறேன், நீங்கள் போடுங்க. நான் ஆன்சர் கரெக்டாக சொல்கிறேன்னு பார்த்துக்குவோம். ரெடியாக இருந்துக்கோங்க. இப்போ வீடியோ ஸ்டார்ட் பண்ணுறேன். அதாவது நீங்கள் ஒரு நம்பர் நினச்சிக்கோங்க, ஏதோ ஒரு சின்ன நம்பராக நினச்சிக்கோங்க. நினச்சிக்கிட்டீங்களா? அதே மாதிரி இன்னொரு பங்கு சேர்த்துக்கங்க. அதான் உதாரணத்துக்கு இப்போ பத்து நினச்சிருந்தீங்கன்னா இன்னும் பத்து சேர்த்துக்கங்க. அது மாதிரி ஒரு நம்பர் நினச்சிக்கிட்டீங்களா? அதே மாதிரி இன்னொரு பங்கு சேர்த்துக்கிட்டீங்களா? நான் ஒரு பத்து தர இதையும் கூட்டிக்கோங்க, அதோட ப்ளஸ் பண்ணிக்கோங்க. கூட்டி மொத்தமாக வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டீங்களா? அதை பாதியை வந்து கழிச்சிருங்க, பாதியை கழிச்சிருங்க. ரைட்டுங்களா? நீங்கள் முத முதல்ல நினச்சிங்கல்ல, அந்த நம்பரையும் கழிச்சிருங்க. மீதி ஒரு நம்பர் இருக்குது தெரியுங்களா உங்களுக்கு? அந்த நம்பரோட அஞ்சால் பெருக்கிக்கோங்க. அஞ்சால் பெருக்கிட்டீங்களா? இப்போடைய ஆன்சர் நான் சொல்ல போகிறேன், கரெக்டாக இருந்தான்னு பார்த்துங்க. உங்கள்கிட்ட இருக்க அஞ்சால் பெருக்கிறதையும் வர்ற ஆன்சரு இருபத்தஞ்சுருங்க. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய். நான் வேறு மாதிரி நம்பர் கொடுப்பேங்க. நான் பத்து தான் கொடுக்குறேன்னு இல்லை, இருபதும் கொடுப்பேன், முப்பதும் கொடுப்பேன், ஐம்பதும் கொடுப்பேன், நூறும் கொடுப்பேன். நூறு கொடுத்து கழித்த கணக்கு அப்படியே போய்கிட்டே இருக்குங்க. நூறும் கொடுத்து நான் உங்களுக்கு ஆன்சர் சொல்லுவேன். Right, thank you.